வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுற்றுலா இலங்கை அணிக்கும் பங்களாதேஷ் அணிக்கும் இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியானது எதிர்வரும் இரண்டாம் தேதி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. டெஸ்ட் தொடரை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இலங்கை கைப்பற்றியிருக்கும் நிலையில் இந்த ஒருநாள் தொடர் அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்ற தொடராக காணப்படுகிறது. ஒருநாள் தொடரை பொறுத்தவரைக்கும் பங்களாதேஷோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இலங்கை அணி மிகவும் பலமிக்க அணியாகவே காணப்படுகிறது. சரித் அசலங்க, அவிஷ்க பெர்னாண்டோ, அசித பெர்னாண்டோ, நிஷான் மதுஷ்க, வனிந்து ஹசரங்க, ஜனித் லியனகே, டில்ஷான் மதுஷங்க, ஈஷான் மாலிங்க, கமிது மெண்டிஸ், குசல் மெண்டிஸ், பத்தும் நிசங்க, மிலன் ரத்நாயக்க, சதீர சமரவிக்ரம, மஹேஷ் தீக்ஷணையோடு ஜெஃப்ரி வெண்டசே மற்றும் துனித் வெல்லாலகே ஆகியோர் களமிறங்கப் போகிறார்கள். ஒருநாள் தொடர் நிச்சயமாக ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமையப் போகிறது என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. தற்போது நடைபெற்று வருகிறது தென்னாப்பிரிக்கா மற்றும் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. இந்த போட்டியிலே தென்னாப்பிரிக்காவுக்கான வெற்றி வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கிறது. முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்க அணி நானூற்று பதினெட்டு ஓட்டங்களை எடுத்தது. ஜிம்பாப்வே முதல் இன்னிங்ஸில் இருநூற்று ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்தது. இரண்டாம் இன்னிங்ஸுக்காக ஆடி வரக்கூடிய தென்னாப்பிரிக்க அணி இப்போது முன்னூற்று முப்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளை இழந்திருக்கிறது. இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஜூலை இரண்டாம் தேதி பர்மிங்ஹாம் மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. இந்த போட்டியிலே ஜஸ்பிரீத் பும்ரா விளையாடுவது தொடர்பாக அதிகமான கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது. அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கான இந்திய அணியிலே ஜஸ்பிரீத் பும்ரா இருக்கிறார். ஆனால் அவர் விளையாடுவாரா இல்லையா என்பது குறித்து நாங்கள் இன்னும் முடிவு செய்யவில்லை என இந்திய அணியினுடைய உதவி பயிற்சிப்பாளராக செயற்படுகிற ரேயன் டெண்டஸ்கட் தெரிவித்திருக்கிறார். ஜஸ்பிரீத் பும்ரா இல்லை என்றால் அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமையும். வேகப்பந்து வீச்சு வரிசையை பலப்படுத்துகின்றவர் இந்த ஜஸ்பிரீத் பும்ரா தான். நாளை யார் யார் விளையாடுவார்கள் என்பது பற்றிய விவரங்கள் தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே சாய் சுதர்ஷனுக்கு தோள்பட்டையில் உபாதை ஏற்பட்டிருப்பதன் காரணமாக அவர் விளையாட மாட்டார் என்ற செய்தியும் வெளியாகி இருந்த நிலையில்தான் இந்த போட்டிக்கான பயிற்சிகளை இப்போது தீவிரப்படுத்தி இருக்கிறது இந்திய அணி. மகேந்திர சிங் தோனி ஐபிஎல் போட்டிகளிலே சென்னை அணியினுடைய தலைவராக செயற்பட்டு வருகின்றவர். அவரை ரசிகர்கள் எப்போதுமே செல்லமாக கேப்டன் கூல் என்று அழைப்பார்கள். இப்போது அந்த கேப்டன் கூல் என்ற வாசகத்தை ட்ரேட் மார்க்காக பயன்படுத்துவதற்காக விண்ணப்பித்திருக்கிறார் மகேந்திர சிங் தோனி. அதற்கான அனுமதி அவருக்கு கிடைத்தால் கேப்டன் கூல் என்ற வார்த்தையை மகேந்திர சிங் தோனி மாத்திரமே பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். வேறு யாரும் அதை வியாபார நோக்கத்தோடு பயன்படுத்த முடியாது. அதற்கான அனுமதியை தோனி பெற்றுக்கொள்வாராக இருந்தால் அந்த கேப்டன் கூல் என்ற வார்த்தை தோனிக்கு மட்டுமே சொந்தமானதாக மாறிவிடும். அதற்காக அவர் விண்ணப்பித்திருக்கிறார். அது கிடைக்குமா இல்லையா என்பதை காத்திருந்தே நாங்கள் அறியலாம். ஆஸ்திரேலிய மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரானது நடைபெற்று வருகிறதானே. முதல் போட்டியிலே ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றிருந்தாலும் கடுமையான சவால்களுக்கு மத்தியில் தான் வெற்றி பெற்றது என்பது தெரியும். இந்நிலையில் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் மூன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை சென்ட் ஜோர்ஜ் மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. உபாதைகள் காரணமாக அணியில் இடம்பெறாமல் இருந்த ஸ்டீவன் ஸ்மித் அடுத்த போட்டியிலே ஆஸ்திரேலிய அணிக்காக களம் இறங்குவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்டீவ் ஸ்மித் அணிக்குள்ளே வந்தால் இன்னும் துடுப்பாட்ட வரிசை பலப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.